ஹலோ. ஆ அப்பா, ஆ அந்த ட்ரால இருந்ததை நான் எடுத்துக்கிட்டேன். அவங்களோட லாஸ்ட் இயர் ஹெல்த் ரிப்போர்ட், அவங்களோட பிளட் ரிப்போர்ட், மெடிகேஷன் டீடைல்ஸ், அப்புறம் ப்ரெஷர் ரிப்போர்ட். வேற ஏதாச்சும் தேவைப்படுமா? ஆ ஓகேப்பா, நான் வந்துடுறேன். ம்.
வண்டி என் வண்டி மாதிரி ஒரு ஒயிட் செடான், அது மட்டும் சொன்னாங்க.
இது மனோஜோட லேப்டாப். இது எப்படி அம்மா கிட்ட வந்துச்சு? மனோஜ்,
இவங்க கடைசியா யாரை சந்திச்சாங்களோ, அவங்க யார்கிட்ட பேசினாங்களோ அவங்க பேரா கூட இருக்கலாம்.
மனோஜ்,
அனி,
மனோஜ், அந்த வண்டி எங்கிருந்து வர?
அது ஃப்ரெண்டோட வண்டி அண்ணி. ஏன்?
எங்கிருந்து வர? இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த?
நான் ஃப்ரெண்டு வீட்லேருந்து வர்றேன் அண்ணி. என்னாச்சு
மனோஜ், தம்பி மாதிரி இருக்கிற கொழுந்தனார் முக்கியமா இல்ல உங்க மாமா முக்கியமானு கேட்டல்ல? ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தரை நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னல. சூஸ் பண்ண, என்னோட கொழுந்தனார் தான் முக்கியம்னு சூஸ் பண்ண. ஆனா என்னோட மாமா உண்மையா நேர்மையா வாழறவரு. என்னோட கொழுந்தனார் உண்மைங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னே தெரியாதவன். உண்மையை சொல்லு, ஏன் இப்படி பண்ண?
அண்ணி? நான் என்ன பண்ணேன்
மனசாட்சி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்க மாட்டாங்க மனோஜ். சொல்லு, ஏன் இப்படி பண்ண?
அண்ணி? நான் எதுவும் பண்ணல அண்ணி.
மனோஜ், மரியாதையா கேக்குறேன், சொல்லு, ஏன்டா இப்படி பண்ண?
அண்ணி, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் இருந்தேன், ஆனா நான் எதுவும் பண்ணல.
ஓஹோ, நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தல்ல?
ம், ஆமா
இந்த கார் உன் ஃப்ரெண்டோடதா?
ஆமா அண்ணி.
ஆ, உன் ஃப்ரெண்டோட கார். இவ்வளவு பெரிய கார் எடுத்துக்கிட்டு நீ போப்பா, நான் நடந்து போய்க்கிறேன்னு உன் ஃப்ரெண்டு சொன்னானா? நீ உன் ஃப்ரெண்டோட கார் எடுத்துக்கிட்டு ஜாலியா ஊர் சுத்த கிளம்பிட்ட. இதை நான் நம்பணும் அப்படிதானே? மனோஜ், மரியாதையா கேக்குறேன், எதுக்காக இந்த வண்டி எடுத்துக்கிட்டு போன? சொல்லு, நீ எதுக்காக இந்த வண்டி எடுத்துட்டு தனியா போன? மனோஜ், எங்க அம்மா இந்த கார்ல மோதி கொல்லணும்னு பார்த்தல, அதானே?
என்ன சொல்றீங்க?
நடிக்காத மனோஜ், நடிக்காத. உன் அதிர்ஷ்டம் அவங்க உயிர் போல. ஆபரேஷன் தியேட்டர்ல இருக்காங்க இப்போ. அவங்க வாயில இருந்து மனோஜ்ங்கிற ஒரு வார்த்தையை தவிர வேற எதுவும் வரல.
என்ன நினைச்சு இப்படி பண்ண சொல்லு? அவங்க உனக்கு என்ன பண்ணாங்க
ஆக்சிடென்டா?
சொல்லு? எதுக்காக இப்படி பண்ண?
அண்ணி நீங்க என்ன சொல்றீங்க? அண்ணி நான் தான் சொல்றேன்ல, என் ஃப்ரெண்டு வீட்ல இருந்தேன், நான் எதுவும் பண்ணல.
நீ பண்ண என்கிட்ட திரும்ப திரும்ப போய் பேசாத மனோஜ். அந்த எக்ஸாமினேஷன் ஸ்கேம்லயும் இதே தான் பண்ண. நான் இல்ல நான் இல்லன்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணது நீ தானே, அத்தனை பேருக்கும் தெரியும். இப்போ திரும்ப அதே மாதிரி தானே சொல்ற, நான் பண்ணல நான் பண்ணலன்னு. அதே மாதிரி இப்போ நீ எதுவும் பண்ணல, அப்போ நீ எதுவும் பண்ணல, இப்போ நீ எதுவும் பண்ணல, ஆனா பண்ணது எல்லாம் நீதான்.
அண்ணி நான் எதுவும் பண்ணல அண்ணி.
மனோஜ், இந்த மாதிரி நீ என்கிட்ட நடிக்காத சரியா? சரி, நீ பண்ணல, உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட தானே இருந்த? ஓகே சரி மனோஜ், நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தியா இல்ல வேற எங்க இருந்த, என்ன பண்ணிட்டு இருந்த, யார் கூட எங்க சுத்திட்டு இருந்த, நீ எதுவா வேணா இருக்கட்டும், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சொல்லு, உன் ஃப்ரெண்ட்ஸோட நம்பர் சொல்லு. நம்பர் சொல்லு மனோஜ், நான் பேசுறேன்.
அண்ணி என்ன பண்றீங்க நீங்க?
சொல்லு, நம்பர் சொல்லு. நீ நீ எந்த தப்பும் பண்ணல, அப்படியே பயப்படுற, அப்படியே முழிக்கிற. சொல்லு, நான் பேசுறேன் மனோஜ், சொல்லு. நான் வேற எதுவும் கேட்க மாட்டேன். சொல்லு, நீ எங்க இருந்தேன்னு மட்டும் நான் தெரிஞ்சுக்கிறேன். சொல்லு.